அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. மலர்மிசை ஏகினான் வானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானமும் ஆற்றல் அரிது. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது நன்றியே மறப்பின் நன்று. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இன்னா செய்தார் ஒறுத்தல் அவைநாள் நன்னயம் செய்து விடல். குணம் நாடிக் குடும்பம் நாடி ஒழுக்கம் மிக நாடி மிக்க கொள. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப் படும். தீயினாற் சுட்டப்புண் உள்ளாறு மாறாதே. நாவினாற் சொற்கள் வடு. தன்னெஞ்சு அறிவது பிறர்க்குப் புதைப்பின் தன்னெஞ்சு தன்னைச் சுடும். காலத்தினாற் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தில் மாணப் பெரிது. வெள்ளத்தனை மழைநீற்றம் மாந்தர்தம் உள்ளத்தனை உயர்வு. எப்பொருள் யார்யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. முகநக நட்பது முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்தகநக நட்பது நட்பு. அகழ்வாரைத் தாங்கும் நிலம்போலத் தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. யாக வாயினும் நாகக் காவற்கல் சாகப்படு சொல் இழுக்குப்பட்டு. எண்ணென்ப யானை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கரணை தூறும் அறிவு. கேடு கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடலம் மற்றைய அவை அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். வறுமுள்ளர் காதல் வாழ்க்கை இருமுழல் வயிற்றுப் போலக் கெடும். எண்ணித் துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. அடுத்தனால் ஆய பயனன்கொல் வாழறியான் நற்றாள் தொழார் எனில். வேண்டுதல் வேண்டாமை வேண்டுதல் வேண்டாமை இல்நாடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. விண்ணின்று பொய்ப்பின் உயிர்நீர் வேனொழுகத்து உண்ணின்று உடற்றும் பசி. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயன்பது. நீரின்றி அமையாது உலகு எனின் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுகு. அன்பிருக்கும் உண்டோ அடிக்குந்தல் ஆர்வலார் புன்கணீர் பூசல் தரும். அன்பின் உரைது உயிர்நீர் அஃதிலார்க்கு இன்பத்தோர் போர்த்த உளம். மோப்பக் கொளும் அனைத்தும் முந்தியந்து நோக்கலும் விருந்து. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானமும் ஆற்றல் அரிது. அடக்கம் அன்று உய்க்குடம் உய்த்து அடங்காமை அடங்காமை ஆரிருள் உய்த்து விடும். வானின்றும் வணங்கி வணங்கி வருதல் தான் அமிழ்தம் என்று நயப்பாற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றங்கே பசும்புல் தழை காண்ப அரிது. நெடுங்காலமும் தன்னிருப்பை தடிந்தெளி தன்நல்கா தன்நல்கா தாகி விடின். குளிரும் மண்ணும் மழையும் அந்நிழற் காவலும் உடைய தர நல்லார் அல்லார் வாழ்க்கை இழிவழி வழங்கும் வல்லாண்மை ஆலங்கரி. பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடை யான்கண் படின். மருந்தாகிய தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகை யான்கண் படின். ஊரின் இருந்து தற்று. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரகுமேல் வானோர்க்கும் ஈண்டு. தவமும் இருளும் தங்கா விண்ணுலகும் வானம் வழங்கா தெனின். சிறப்பொடு பூசனை அறிந்து கடைத்தும் ஒழுக்கத்தை அறிக்கை அறிந்து செயல். மருந்தளி தற்று. நிலத்தே அப்பால் நீரிருந்து தற்று அம்மாந்தர்க்கு இனிதென்ப தாகும் அறிவு. இரும்புனலும் வாய்ந்த மலையும் வருபுனலும் வல்லரவும் நாட்டிற்கு உறுப்பு. நாடென்ப நாடா வளர்த்தன வளர்த்தன நாடல்ல நாடா வளம்தரு நாடு. நன்றி.